நண்பர்களே வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு கேபிள் டிவிக்கு வந்து டிஜிட்டல் ஒளிபரப்பு உரிமையை வந்து கடந்த மாதம் ட்ராய் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கும். நம்ம தமிழ் டெக் டுடே சேனல் சப்ஸ்கிரைபராக இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் வந்து இந்த நியூஸ் கட்டாயமாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வந்து நம்ம ஆல்ரெடி வந்து இதை பற்றி ஒரு 2-3 விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்தோம். ஓகே, இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து வரும் ஜூலை 15ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக தமிழகம் ஃபுல்லாகவே வந்து இந்த டிஜிட்டல் ஒளிபரப்பை வந்து கொண்டு வர போகிறாங்க. அதுக்கு முதல் கட்டமாக வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செட் ஆஃப் பாக்ஸ் வாங்குறதுக்கு வந்து ஓப்பன் டெண்டர் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. கடந்த மே 6ஆம் தேதி வந்து அதுக்கான டெண்டர் அட்வர்டைஸ்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 70 லட்சம் செட் ஆஃப் பாக்ஸ் வாங்குறதா சொல்லியிருந்தாங்க. இதோட ப்ரைஸ் எவ்வளோவா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இதில் பார்க்க போகிறோம். ட்ராய் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 130 ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணோம். அதாவது 100 சேனல்ஸ் வந்து டெலிகாஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கண்டிஷன் போட்டிருக்காங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் அடிஷ்னலாக சேனல்ஸ் பார்க்கணும் அப்படின்னா 130 ருபீஸ் மேலே வந்து பே பண்ணி நீங்கள் எக்ஸ்ட்ரா சேனல்ஸ் வந்து பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து அரசு கேபிள் டிவி அதிகாரிகள் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவு வந்து உங்களுக்கு கம்மியாகவே கொடுக்கறதுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். அதாவது வந்து 125 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறோம், 200 சேனல்ஸ் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது தனியார் சேனல்ஸை விட முடிஞ்ச அளவு வந்து குறைஞ்ச கட்டணத்தில் நிறைய சேனல்ஸ் வந்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எது எப்படியோ நமக்கு வந்து அரசு கேபிள் டிவி வந்து குறைஞ்ச செலவில் அதிகமான சேனல்ஸை கொடுக்கும் அப்படின்றத நம்பலாம். தனியார் நெட்வொர்க்குக்கு வந்து இது பெரிய சவாலாக இருக்கும் அப்படின்றது தான் மக்களோட எதிர்பார்ப்பு. நிறைவேற்றுவாங்களா அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.